அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை தினம் வருகிறது. ஒவ்வொரு கிழமையிலையும் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதும் ஒவ்வொரு சிறப்புக்குரியது, ஒவ்வொரு மகத்துவம் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசையை நாம் சோமவாத அமாவாசைன்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சர்வ அமாவாசை அப்படின்னும் இந்த அமாவாசை அழைக்கப்படுது. செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி அமாவாசை நிகழக்கூடிய இந்த சோமவாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது, ஆன்மீக ரீதியாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அதாவது அமாவாசை அப்படின்னு நான் சொன்னாலே, அமாவாசை அப்படின்னு வரும் பொழுதே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் இறந்தவர்களுக்காக நாம் அனுசரிக்கக்கூடிய ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய அந்தைய தினத்தை வந்து நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்காக மட்டுமே சமர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இறை வழிபாட்டையும் ஒரு சிலர் மேற்கொள்வாங்க. இந்த அமாவாசை தினத்தில் அனைத்து இறை வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள் கிடையாது. ஒரு சில தெய்வங்களுக்கு மட்டுமே உரிய ஒரு நாளாக அமாவாசை தினம் நிகழ்கிறது. அதாவது அமாவாசையில் பெரும்பாலும் எந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடுவாங்க அப்படின்னா குலதெய்வத்தை வழிபடுவாங்க, சிவபெருமான் நந்தீஸ்வரரை வழிபடுபவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபடுபவர்களும் இருக்காங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க. இப்படி அமாவாசை தினத்தில் இறை வழிபாடாக இந்த இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் தான தர்மங்கள் மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் தர்ப்பணம் கொடுக்கிறவங்களும் உண்டு. வருடம் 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 ஒரு முறை தர்ப்பணம் கொடுப்பவர்களும் இருக்கு. மா ஒரு சில முக்கியமான அமாவாசை, அதாவது மகாலயபட்சம், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இப்படி இந்த மூன்று அமாவாசைகள்லையும் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்குறவங்க, திதி கொடுக்குறவங்க, தான தர்மங்களை மேற்கொள்பவர்கள், முன்னோர்களை வழிபடுபவர்களும் இருக்காங்க. அதிலும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களை வழிபடுவாங்க. அவர்களுக்கு வந்து தான தர்மங்களை மேற்கொள்வாங்க, படையலிட்டு வழிபடுவாங்க. படையலிட்டு வழிபட்டு காகத்திற்கு உணவளித்து வ வழிபாடை மேற்கொள்வாங்க. அதன் பிறகு இறை வழிபாட்டை மேற்கொண்டு அவங்களுடைய விரதத்தையோ அவர்களுடைய வழிபாட்டையோ பூஜைகளையோ அவர்கள் நிறைவு செய்து கொள்வார்கள். இவ்வாறாக அமாவாசை திதி அன்று பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் அந்த நேரத்தில் நாம் வழிபாடை மேற்கொள்வது அப்படிங்கிறது காலம் காலமாக வரக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக அமாவாசையில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் பார்க்கும் பொழுது சில மாற்றங்கள் உருவாகும். சில அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது வந்து நல்ல விதமாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், கலவையாகவும் இருக்கலாம். அதாவது நன்மையும் தீமையும் இணைந்தவாறும் இருக்கலாம். இப்படி அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரக நிலை மாற்றங்கள் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக நிலை மாற்றம் வந்து எப்படி பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து என்ன விதமான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பாதகமாக நடக்கும், என்ன மாதிரி விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி விஷயத்தை அவங்க முன்னெடுத்தார்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும். இப்படி அனைத்து வித தகவலையும் தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசையில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. எதற்கு நிகராகனா மாத மாத பலன்களுக்கு நிகராக பார்க்கப்படக்கூடிய ஒரு கிரக ஒரு பலன்களாக இது வந்து கணிக்கப்படுது. அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை மாற்றம் அமாவாசை திதி அன்று கிரகநிலை மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அமாவாசைக்கு பிறகு அவங்க என்னென்ன இது பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசை திதி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கும். அதிலும் வந்து சாதகமான நிலைகளே அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாக பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. புத்தி சாதுரியத்தால் எதையுமே செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். பணவரத்து தாமதப்படலாம். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகள் எடுக்கவும் நேரிடலாம். பணவரத்து வந்து தாமதப்பட்டாலும் உங்களுக்கு பணவரவு நிச்சயம் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவரின் உதவியும் இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியும் இருக்கலாம். செயல்திறனும் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகளும் தலை தூக்கும். மிகவும் கவனமாக கையாண்டா அது தீரும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனையை கேட்காம தன்னிச்சையாக முடிவெடுப்பாங்க. பெண்களுக்கு அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் வாக்கு வன்மையால சிறப்பாகவே நடக்கும். அரசியல் துறையினருக்கு நிதானமாக பேசுவது நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. பொறுப்புகள் சற்று அதிகரித்தும் காணப்படலாம். மனதுல இனம் தெரியாத பயம் அவ்வப்போது வந்து போகும். அந்த நேரத்துல இறை வழிபாட்டுல மனதை செலுத்துவது நன்மையை தருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகார பதவிகள் பதவிகளில் இருப்பவர்களுக்கு சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பணத்தை பாதுகாப்பது சம்பந்தப்பட்ட வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள பாருங்க. மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவை வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். மனிதர்களை இனம் கண்டு கொள்வீங்க. தங்கள் பணிகளை சரியாக செய்து முடித்து விடுவீங்க. அதே நேரம் சில சமயங்கள்ல காரணம் இல்லாம மனதுல தைரியம் குறையலாம். உங்களது கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேறும். தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். மற்றவர்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகளை மன்னிக்க ப பழகி கொள்ளுங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பதவியை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். காரிய தடை ஏற்பட்டாலும் காரியங்களோ செயல்களோ வெற்றிகரமாக முடிய வாய்ப்புகளும் இருக்கு. சிறு தடைக்கு பிறகு அது வெற்றி அடையுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்தில் நீங்கள் முன்னின்று நடத்தினாலும் எந்த ஒரு புதிய செயலை தொடங்கினாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு உருவாகலாம். இந்த பயணங்களின் போது நீண்ட தூர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் ஆவேசப்பட வேண்டாம். கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக செயல்பட பாருங்க. சிந்தித்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தீர ஆலோசனை செய்து முடிவெடுங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும். திடீர் பண வருவாய் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பல வகைகள்லையும் அனுகூலமான நன்மைகளும் உருவாகும். வியாபாரம் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றிகரமாக நடந்து முடியும். உங்களுக்கு உங்களுடைய வியாபாரமோ இல்லை உங்களுடைய தொழிலோ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் அடையும். அதில் வந்து நல்ல ஒரு அந்த விஷயத்தில் பார்க்கும்பொழுது வியாபாரம் முன்னேற்றம் அடைவதுடன் ஒரு ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் பார்த்திங்கன்னா கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொன்னால் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க.